எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
இந்த மாச தொடக்கத்துல கோவை, நெல்லைன்னு ரெண்டு மேயர்கள் ஒரே நாள்ல ராஜினாமா செஞ்சது மிகப்பெரிய அளவுல அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தது. ஆனா இது இதோட நிக்க போறதில்ல. அறிவாலயம் கையில நிறைய பேர் கொண்ட ஒரு லிஸ்ட் இருக்கு. அடுத்தடுத்து மேயர்களுடைய ராஜினாமாவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுல மிக முக்கியமா அடிப்பட்ட ஒரு பெயர் காஞ்சிபுரம் mayor மகாலட்சுமி. அடுத்ததா அவங்க ராஜினாமா இன்னும் ஒரு சில நாட்கள்ல எதிர்பார்க்கலாமோ அப்படிங்கிற சந்தேகத்தை சமீபத்துல நடக்கக்கூடிய சம்பவங்கள் நமக்கு எழுப்பியிருக்குன்னு சொல்லலாம். நெல்லை மேயருக்கான தேர்தல் ஆகஸ்ட் அஞ்சாம் தேதியும் கோவை மேயருக்கான தேர்தல் ஆகஸ்ட் ஆறாம் தேதியும் நடக்க இருக்கு. இந்த சூழல்ல தான் காஞ்சிபுரம் அடுத்ததா கும்பகோணம் இந்த ரெண்டு மேயர்களுடைய ராஜினாமா அறிவிப்பு கூடிய சீக்கிரம் வெளிவரலாமோ அப்படிங்கிற சந்தேகம் வலுத்திருக்கு. காஞ்சிபுரத்துல மொத்தமா ஐம்பத்தோரு வார்டு இருக்கு. அதுல முப்பதுக்கும் மேற்பட்ட வார்டுகள்ல திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் ஜெயிச்சாங்க. மேயரா திமுகவை சேர்ந்த மகாலட்சுமி நியமிக்கப்பட்டாங்க. காஞ்சிபுரம் மாநகராட்சியுடைய முதல் பெண் mayor அப்படிங்கிற பெருமையும் மகாலட்சுமிக்கு கிடைச்சது. அவங்க மேயரா நியமிக்கப்பட்டதுலேருந்தே பல குற்றச்சாட்டுகள் அவங்க மேல வந்தது. கூட்டணி கட்சிகள் மற்றும் திமுகவை சேர்ந்த வார்டு உறுப்பினர் கவுன்சிலர்களே அவங்க வந்து அவங்க மேல நிறைய அதிருப்திகள், எதிர்ப்பு குரல்கள்லாம் எழுப்புனாங்க. அவங்க முன்னாடி வந்து மாமன்ற கூட்டத்துல உட்கார்ந்து தர்ணா போராட்டம்லாம் கூட அவங்களை எதிர்த்து வந்து மேற்கொண்டதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாம கவுன்சிலர்கள் அவங்க மேல நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வர இதுக்கு முன்னாடியே ஒரு முறை முயற்சி பண்ணாங்க. அதுக்கப்புறம் மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள் எல்லாமே தலையிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி அதை சுமூகமா முடிச்சு வச்சாங்க. இருந்தாலும் இப்பவும் திரும்ப பிரச்சனையே தொடர்ந்துகிட்டு இருக்கிறதுனால கடந்த வாரம் வந்து முப்பத்தி மூன்று க கவுன்சிலர்கள் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கலெக்டர்கிட்டையும் மாநகராட்சி ஆணையர்கிட்டையும் வந்து மனு கொடுத்தாங்க. இந்த சூழல்ல வரப்போற இருபத்தி ஒன்பதாம் தேதி காஞ்சிபுரம் mayor மகாலட்சுமிக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானமும் அதன் மீதான விவாதமும் நடக்க இருக்கு. ஆஹ் மாநகராட்சி மேயரா இருக்கக்கூடிய மகாலட்சுமி மட்டும் கட்சியில் இல்லாம அவருடைய கணவர் யுவராஜும் வந்து கட்சியில தான் இருக்காரு. கோவை, நெல்லை மேயர்கள் ராஜினாமா செய்யும் போதே இந்த லிஸ்ட்ல காஞ்சிபுரம் mayor மகாலட்சுமி வரணும். ஆனா அவங்க கணவர் யுவராஜ் வந்து இளைஞர் அணியில உதயநிதிக்கு மிகவும் நெருக்கமா இருக்கிறதுனால உதயநிதி பேசு பேசுனதன் அடிப்படையில தான் இப்போதைக்கு காஞ்சிபுரம் mayor பதவி தக்க வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. மீண்டும் ஏதாவது பிரச்சனை வந்தா கண்டிப்பா அவங்களுடைய பதவியும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்லாம் சொல்லப்பட்டது. இந்த நிலையில தான் காஞ்சிபுரம் புறநகர் பகுதியில இருக்கக்கூடிய ஒரு ரெசார்ட்ல நேத்து திமுக கவுன்சிலர்களோட ஒரு பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நடத்தப்பட்டிருக்கு. அதை வந்து அன்பகம் கலை வந்து மேற்கொண்டிருக்கிறாரு. அப்போ மகாலட்சுமியோட கணவர் யுவராஜும் அந்த கூட்டத்துல இருந்திருக்கிறாரு. ஸோ அந்த கூட்டத்துல வந்து திமுக கவுன்சிலர்கள் கிட்ட வந்து எப்படி நடந்துக்கணும், எப்படி நடந்துக்க கூடாது, கட்சியோட கட்டளையை மீறி நடந்துக்க கூடாது நிறைய அறிவுரைகள் எல்லாம் சொன்னதா சொல்லப்படுது. இருந்தாலுமே திமுக கவுன்சிலர்கள் வந்து உறுதியான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறதாவும் இருபத்தி ஒன்பதாம் தேதி கண்டிப்பா அந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ காஞ்சிபுரம் மேயரா இருக்கக்கூடிய மகாலட்சுமியுடைய ராஜினாமா கூடிய விரைவில் வெளிவரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதா பேசப்படுது. அடுத்ததா கும்பகோணம் mayor சரவணன். கும்பகோணம் மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் மொத்தமா நாற்பத்தி எட்டு கவுன்சிலர்கள் அங்க வந்து தேர்வாகியிருக்காங்க. அதுல ரெண்டு கவுன்சிலர்கள் வந்து கூட்டணி கட்சியான காங்கிரஸை சேர்ந்தவங்க. தமிழ்நாட்டுல மொத்தமா இருக்கக்கூடிய இருபத்தோரு மாநகராட்சிகள்ல இருபது மாநகராட்சிகள்ல திமுக கவுன்சிலர்கள் தான் வந்து மேயரா இருக்காங்க. ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் கூட்டணி கட்சியான காங்கிரஸுக்கு mayor பதவி கொடுக்கப்பட்டது. அது வந்து கும்பகோணம் மாநகராட்சி. ரெண்டு கவுன்சிலர்கள் காங்கிரஸ்ல இருந்து ஒருவரான சரவணனுக்கு தான் வந்து கும்பகோணம் மாநகராட்சி mayor பதவி கொடுக்கப்பட்டது. துணை மேயரா திமுகவை சேர்ந்த தமிழழகன் இருக்காரு. தொடர்ச்சியா ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே வந்து திமுக கவுன்சிலர்களுக்கும் சரவணனுக்குமான மோதல் போக்கு அப்படிங்கிறது நீடிச்சுக்கிட்டே இருந்தது. அவர் மாமன்ற கூட்டங்களை ஒழுங்கா நடத்துறதில்ல, தீர்மானம் நிறைவேற்றுறது கிடையாது, அப்படியே தீர்மானம் நிறைவேற்றினாலும் அதை வந்து நடைமுறைப்படுத்துறது கிடையாது, க கமிஷன் வாங்குறதுலயே வந்து குறியா இருக்கிறாரு, திமுக வந்து கவுன்சிலர்களை மதிக்கிறது இல்லை அப்படின்னு தொடர் குற்றச்சாட்டுகள் mayor மேல வைக்கப்படுது. ஆனா mayor ஆதரவு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, திமுக வட்டாரங்கள், திமுக கவுன்சிலர்கள் வந்து மேயரா இருக்கக்கூடிய சரவணனை மதிக்கிறது இல்லை, அவங்க வந்து ஒரு ஆளும் கட்சிங்கிற ஒரு அதிகார தோரணையில இருக்காங்க. சொல்ல போனா mayor வந்து ஒரு ஆய்வு நடத்த போறாருன்னா கூட அரசு அதிகாரிகள் கூட வரமாட்டாங்க, அரசு அதிகாரிகளையே வந்து பணி செய்ய விடாம திமுக கவுன்சிலர்கள் தடுத்து மிரட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு mayor தரப்புல குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இந்த சூழல்ல தான் கும்பகோணத்துல மாமன்ற கூட்டம் நடந்திருக்கு. அப்போ மிகப்பெரிய ஒரு பிரச்சனை எழுந்திருக்கு. அதுதான் இப்போ சரவணனுடைய ராஜினாமா கூடிய விரைவில் வருமோ அப்படிங்கிற சந்தேகத்தை வலுப்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். அந்த மாமன்ற கூட்டத்துல அவர் எதிர்த்து தொடர்ந்து வாதங்கள் வந்து திமுக தரப்புல வந்து வைக்கப்படுது. நீங்க வந்து கமிஷன் வாங்குறதுல மட்டும்தான் குறியா இருக்கீங்க, எங்க மேலிடம் சொல்றாங்கன்னு தான் நாங்க இவ்வளோ அமைதியா இருக்கோம், இதுவே வேற ஒரு மாநகராட்சி வேற ஒரு மாமன்றமா இருந்ததுன்னா நடக்கிறதே வேறையா இருக்கும், எங்க கட்சியோட கட்டுப்பாடு முதல்வருடைய பேச்சு கிட்ட தான் எல்லாத்தையும் சகிச்சு போய்கிட்டு இருக்கோம், உங்களெல்லாம் மதிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு mayor நமக்கு வேணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் மாமன்ற கூட்டத்துல ஒரு பெண் கவுன்சிலரால முன்வைக்கப்பட்டிருக்கு. இப்படி கூட்டம் நடந்துகிட்டு இருக்கும் போதே திடீர்னு mayor சரவணன் எழுந்திருச்சு அவருடைய அறைக்கு போயிருக்காரு. பேசிக்கிட்டு இருக்கும் போதே எப்படி நீங்க போகலாம் அப்படின்னு அவர் கொஞ்ச நேரத்திலே திரும்பி வந்துட்டாரு. வந்தப்போ கேட்கும்போது, நான் ரெஸ்ட் ரூம் போனேன், ஸ்கூல் பையன் மாதிரி இது கூட உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் பர்மிஷன் கேட்டு தான் போகணுமா அப்படின்னு mayor கேட்டிருக்காரு. இப்படி தொடர்ந்து அவர் மேல வந்து எதிர்ப்பு குரல்கள் மாமன்ற கூட்டத்தில் எழுந்துட்டே இருக்கவும் இதோட கூட்டம் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் எழுந்திருச்சு போயிட்டாரு. இப்படி கும்பகோணம், காஞ்சிபுரம்னு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய சம்பவங்களும் நம்பிக்கையில்லா தீர்மானமும் கோவை, நெல்லையை அடுத்து இந்த ரெண்டு மேயர்களுடைய ராஜினாமா இன்னும் சில நாட்கள்ல இது சம்பந்தமான அறிவிப்புகள் வரலாம் அப்படின்னு அரசியல் வட்டாரத்துல பேசப்படுது.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.